நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 645 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 451. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், 5ஆம் நம்பர் பி போலியும். ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி 2 போர்டு வின்னிங் ஆயிருக்கு. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 471 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 290 607. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர், முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. இதில் பார்த்தீங்கன்னா 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 170 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 170 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 170 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 800 0 70. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 437 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 437 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 205 827. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. அடுத்து பார்த்தீங்கன்னா 693 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 693 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 326 403. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 424. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 199 704. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. அடுத்து பார்த்தீங்கன்னா 475 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 475 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 223 725. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 228. ரெண்டாம் நம்பர் ஏ போலி ஏபி போல பி பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது 228 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 228 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 107 308. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அதாவது 107 நோட் பண்ணிக்கிறோம். 388 107 388 107 நோட் பண்ணிக்கிறோம். 107. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 767. ஏழாம் நம்பர் 767. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 767 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 767 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 361 257. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 361 நோட் பண்ணிக்கிறோம். 361. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 935. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 440 385. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 நோட் பண்ணிக்கிறோம்.
இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 740. நாலாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 740. நாலாம் நம்பர் பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 740 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 348 540. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348 4 8 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 458 நாலாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 458 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 205 718. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. அடுத்து பார்த்தீங்கன்னா 987 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 464 877. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 464 நோட் பண்ணிக்கிறோம். 464. அடுத்து பார்த்தீங்கன்னா 913 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 913 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 430 0 23. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 462 522. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. 6 2 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 692. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 692 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 692 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 325 932. இதில் முதலுக்கு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 282. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 282 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 132 822. இதில் முதலுக்கு நம்பர் 132 நோட் பண்ணிக்கிறோம். 132. 1 3 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 137. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 645 27. இதில் முதலுக்கு நம்பர் 645 நோட் பண்ணிக்கிறோம். 645. 4 5 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 451. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 212 421. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 22/10/2025 நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதி karunya plus KN 594 order எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து 67 நாள் ஆச்சு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா 2 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி மீன் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போர்டு 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு 23 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 46 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு இன்றைக்கி மீன் கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 9 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம், அதாவது மாதத்தில் பாதி நாள் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு 3 ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு 11 ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. அடுத்து ஏழாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு 12 ஆச்சு, 3 ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. அடுத்து ஏழாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டு எட்டாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 4 ஆச்சு. ஒன்பதாம் பி வந்து 3 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோன்னா 29 நாள் ஆச்சு, அதாவது ஒரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. 0 பார்த்தீங்கன்னா பி வந்து 24 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது 25 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி நண்பா. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. இன்றைக்கி அசல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர், அதாவது 4 5 1. நேற்று பார்த்தீங்கன்னா 137 கொடுத்துருந்தாங்க. 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்துருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே தூக்கி அதாவது ஏ போர்டில் இந்த சி போர்டில் இறக்கிக்கிறாங்க. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 451. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்துருக்கான்னு பார்த்தோன்னா வந்திருக்கு 458, சரிங்களா? இதில் சி போர்டை மட்டும் அப்படி இது பண்ணி 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது 8ஆம் நம்பர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 475, 4 7 4 5 பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு கொடுத்தாங்க. இதில் ஏபி போர்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பென்னிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி 1ஆம் நம்பர் சி போர்டில் 35 நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 0. இந்த எல்லாமே பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், சரிங்களா? 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் 0, சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.